இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
தமிழ்நாட்டில் பெஸ்ட் ஆங்கர்ன்ற இடத்துக்கு போகணுன்றதான் என்னோட ஹை. மணிவண்ணன் சாரோடைய அந்த கேரக்டர்ஸ் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது. நம்ம வந்து ஆங்கராக போனால் முழுசாக ஆங்கராக மாறிடும். அங்கே போய் சொம்படிக்கணும்னா முழுசாக சொம்படிப்போம். சர்க்கஸ் மாதிரி நிறைய அனுபவங்கள் படத்துக்குள்ளே இருக்குது. இன்டர்நெட்டில் இருக்கவங்க சினிமாவுக்கு வரலாம், இன்டர்நெட்டில் இருக்கவங்க சினிமா எடுக்கலாம், அதை ஓட்டலாம், கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ மெஹந்தி சர்க்கஸில் ஒரு காதல் சொல்லப்பட்டிருக்கு, அந்த காதலே இப்போ மாறிடுச்சு.
உண்மை, ஒரு காதல் கதை, லௌகீக வாழ்க்கை ஏதாவது
இல்லை, எல்லாமே ஒரு தலை ராகம் தான்.
சொல்லியிருக்கலாமே.
சொல்லலை விடுங்களேன். வணக்கம், கலக்கல் சினிமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஃப்ரம் ஆர்ஜே விக்னேஷ். சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்கண்ணா?
ரொம்ப நல்லா இருக்கேன், ஜாலியாக இருக்கேன்.
ஜாலியாக இருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது ஜாலியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆர்ஜே டு யூடியூபர், அப்புறமா இப்போ ஆக்டர், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எதுலேயுமே நான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலை, அப்படியே தான் இருக்கேன். ஆர்ஜேவாக இருந்தப்போ என்ன பண்ணேனோ அதே தான் யூடியூபராக இருக்கப்ப பண்ணேன், யூடியூபராக இருக்கப்ப என்ன பண்ணேனோ அதே தான் நடிக்கிறப்ப பண்ணுறேன். பட் அந்தந்த கேரக்டருக்குன்னு ஒரு பிளே இருக்கும் இல்லையா, அந்த பிளே மட்டும். நம்ம வந்து ஆங்கராக போனால் முழுசாக ஆங்கராக மாறிடும். அங்கே போய் சொம்படிக்கணும்னா முழுசாக சொம்படிப்போம். வெளியில் வந்து அரசியல் பேசணும்னா முழுசாக அரசியல் பேசுவோம். அந்த மாதிரி தான் எந்த ரோல் எடுக்கிறோமோ அந்த ரோலை அந்த இடத்துக்கு சரியாக பண்ணணும் அப்படின்றதான். இன்னும் நடிகராலாம் ஆயிடல, அதுக்கான முயற்சியில் இருக்கும். அந்த ப்ராசஸில் ஒரு பகுதி தான் இப்போ mehandi circus பண்ணியிருக்கிறது கூட நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து படங்கள் ரிலீஸ் ஆகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நடித்த படம்லாம் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகிட்டா அப்புறம் படமே இருக்காதுன்னு ஒரு வருத்தமும் இருக்குது.
இந்த படத்தை பற்றி ஏதாவது விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியுமா? Because நைன்டிஸ் கண்டிப்பாக நீங்கள் நைன்டிஸில் பிறந்த ஒரு கிட்.
ஏதாவது
ஸோ திருப்பி நீங்கள் நைன்டிஸ்லேயே ஒரு பேஸ் பண்ணி ஒரு ஃபிலிமில் நடிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் நைன்டிஸில் என்ஜாய் பண்ண விஷயங்கள் இந்த படத்துலேயே வந்து இருந்திருக்கும். இப்போ வந்து நம்ம நிறைய மிஸ் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண விஷயங்கள், பார்த்து ரசிச்ச விஷயங்கள் இந்த படத்தில் அப்படின்னா?
நிறைய இருக்குது. மெஹந்தி சர்க்கஸ்னுடைய மிகப்பெரிய விஷயமே நைன்டிஸ்னுடைய அந்த நினைவுகளை நமக்கு திருப்பி கொண்டு வர போகிறது தான். இப்போ நைன்டி சிக்ஸ் வந்து ஒரு விதமான நினைவுகளை ஒரு த்ரோ பேக் பண்ணுச்சு. அதுக்கு அடுத்து இப்போ mehandi circus காதலோடு சேர்த்து அந்த காலகட்டத்தில் இருந்த நிறைய விஷயங்களை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த போது அதில் ஒன்று சர்க்கஸ். சர்க்கஸ் தாவே நமக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிற ஒரு விஷயம் சர்க்கஸ். ஏன்னா படத்துக்கு போனால் கூட குழந்தைங்களுக்கு எத்தனை விஷயம் புரியும்னு தெரியாது. ஒரு ரெண்டு மணி நேர படத்தில் ஒரு அரை மணி நேரம் குழந்தைங்களுக்கான கண்டென்ட் இருந்தாலே பெரிய விஷயம் அப்போல்லாம். ஆனால் சர்க்கஸ் போனீங்கன்னா என்டையர் டூ ஹவர்ஸும் குழந்தைங்களுக்கான கண்டென்ட். அதை ஃபேமிலியும் என்ஜாய் பண்ணுவாங்க, எல்லாருமே எக்ஸைட்டடா. ஏன்னா அவங்களுடைய திறமை, அவங்க அவங்களுடைய வாழ்க்கையே பணையம் வச்சு தினம் தினம் ஒரு மரண இதில் நின்றுக்கிட்டே அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. ஸோ அப்படி இருந்து என்டர்டெயின் பண்ணுறாங்க மக்களை அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த சர்க்கஸ் மேலே பயங்கர எக்ஸைட்மெண்ட் உண்டு. அது இப்போ இல்லை, இப்போ நம்ம அதிகமாக பார்க்கறது இல்லை எங்கேயும். ஆனால் இருக்குது, சென்னையிலேயே ஒரு சில இடங்களில் சர்க்கஸ் போடுறாங்க. பட் நம்ம ரொம்ப கவனித்து போய் பார்க்குறதெல்லாம் இப்போ இல்லை. அதை திருப்பி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஸோ சர்க்கஸ் மாதிரி நிறைய அனுபவங்கள் படத்துக்குள்ளே இருக்குது. அதுதான் அந்த த்ரோபேக் தான் படத்தினுடைய பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன்.
சூப்பராக சொன்னீங்கண்ணா. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன ஃபிலிம்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க கையில்? உங்களை என்னென்ன படங்கள் எதிர்பார்க்கலாம் நெக்ஸ்ட் எல்லாம்?
ஜென்ரலாக நான் நிறைய இன்டர்வியூஸ்லேயே சொல்லிட்டு தான் இருக்கேன். எனக்கு எனக்கு வந்து நான் பொசிஷன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதே வந்து மணிவண்ணன் சாரோடைய அந்த கேரக்டர்ஸ் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு காமெடியனாக மட்டும் இல்லாமல் காமெடியனை தாண்டி அவர் வந்து அழுதாருன்னா நம்ம அழுதுருவோம், அவர் வந்து மிரட்டினாருன்னா வில்லனாக இருப்பார், மிரண்டுருவோம். ஸோ இப்படி ஒரு மனுஷனால் எல்லா விதமான கேரக்டர்ஸ்க்கும் அடாப்ட் ஆக முடியுது இல்லையா? பெரிய தோற்ற கவர்ச்சியோ அந்த மாதிரிலாம் இல்லாமையும் கூட அதே சமயம் அவர் அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டும் ரொம்ப கிளியராக இருக்கும், சட்டையர்லையும் பயங்கரமாக பண்ணுவார். ஸோ அப்படி ஒருத்தராக ஆகணுன்றதான் என் ஆசை. அதில் இன்னொரு படியாக mehandi circus மாதிரியான கேரக்டர் ரோல்ஸ், காமெடியனாக இல்லாமல் கேரக்டர் ரோல்ஸ் இருக்குது. அண்ட் அடுத்து களவாணி த்ரூ களவாணி டூ வந்து த்ரூ அவுட் காமெடி. அதுக்கப்புறம் நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா கிட்டத்தட்ட த்ரூ அவுட் வரக்கூடிய ஒரு கேரக்டர் கம் காமெடி ரோல். அப்புறம் நம்ம சித்தார்த் சாரோட கப்பல் டைரக்டரோட ஒரு படம், கார்த்திக் அவர்களோட ஒரு படம் பண்ணுறேன். ஸோ அதோடைய நேம் கூட இன்னும் ரெண்டு மூணு நாளில் அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து படங்கள் தயாராக இருக்குது.
அடுத்தடுத்து படங்கள் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? Because டக்கு நம்ம ஆக்டிங் யூடியூபராக இருந்தீங்க, திடீர்னு ஆக்டிங்கு கண்டிப்பாக எப்படினாலும் நீங்கள் மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் என்னன்னா இது ஒரு குட்டி கேமரா ஒரு ரூம்குள்ளே நடக்கிற விஷயம், அது ஒரு பெரிய இதில் வந்து நடக்கிற விஷயம். என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொன்றுமே வேற வேற ஃபீல். யூடியூப் வந்து பண்ணி முடிச்சோன்னா கமெண்ட்ஸு, அப்புறம் யூடியூப்ல இருந்து நம்மளை ரெகக்னைஸ் பண்ணுறாங்கன்றது பெரிய விஷயமா பார்க்கப்படும். டிவின்றது வேற செட் ஆஃப் ஆடியன்ஸ். யூடியூப்ல பார்த்த பசங்க நம்மளை பாராட்டுறாங்கன்னா அவங்க கூட வந்திருக்க பேரண்ட்ஸு டிவியில் உங்களை பார்த்துருக்கேன், நீங்கள் ஜீ தமிழில் வர்றவர் தானே, நீங்கள் சன் டிவியில் வர்றவர் தானேன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கேட்டகரி இல்லாமல் வெறும் சினிமாக்கு போகிற ஒரு கேட்டகரி இருக்கு. டவுன் சவுத்துலலாம் வெறும் சினிமா பார்க்குறவங்க, அதுதான் அவங்களோட என்டர்டெயின்மெண்ட். அவங்களுக்கு நம்ம தெரியறதுக்கான ஒரு இடமா தான் சினிமா இருக்கு. அப்போது வேற வேற செட் ஆஃப் ஆடியன்ஸை கேட்டர் பண்ணுறோம் ஒரே நேரத்தில். அந்த சந்தோஷம் நிறையவே இருக்கு. சினிமா இது எல்லாத்தையும் தாண்டிய ஒரு ஃபீல், அந்த பெரிய ஸ்க்ரீனில் நம்மளை பார்க்கறதுன்னு இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே வேற லெவல் ஃபீல் கண்டிப்பாக உண்டு.
ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும்ல ஒவ்வொரு டைம்.
அண்ட் மீசை முறுக்கு அப்புறம் நான் தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சேன். அப்பயே mehandi circus நடிக்க ஆரம்பிச்சிட்டோம், தேவ் நடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம்,
பட் படங்கள் ஒன்றா சேர்ந்து அடுத்தடுத்து அடுத்து வருது. ஒரு வகையில் சந்தோஷம்தான். இன்னொரு பக்கம் நம்ம அடுத்தடுத்து சரியாக பண்ணணும், இதே மாதிரியான கேரக்டர் ரோல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும் கொஞ்சம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சு, கண்டிப்பாக நல்லா பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? Because நான் பார்த்தேன், பயங்கரமான கிளாப்ஸ் அப்ளாஸ் இருந்தது. Because எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Because என்ன என்ன பொறுத்தவரைக்கும் விக்னேஷ் அண்ணானா ஒரு டெட்டி பேர் மாதிரி, குழந்தைங்களும் சரி எல்லாரும் பார்த்து ரசிப்பாங்க.
<laughs> Thank you.
ஆமா, அதே மாதிரி தான் இப்போ இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஆன் ஸ்க்ரீன்ல அப்பா நம்ம ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்தது? அதுக்கு நிறைய பேர் கைத்தட்டு கொடுக்குறாங்க, தொடர்ந்து படங்கள் வருது அப்படிங்கும் போது என்ன மாதிரி ஃபீல் கொடுக்குது உங்களுக்கு?
ஜூலை இருபத்தி ஒன்று அந்த நாள் தான் வந்து அது எல்லாத்தையும் மாற்றி போடுது. சினிமா மேலே இருக்க பெர்ஸ்பெக்டிவ்லையும் நமக்கு மாற்றி போடுது. மீசை முறுக்கு நடித்து சினிமாவுக்கு அது தேட்டருக்கு அது வர்ற வரலையுமே கூட நான் சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம், அதிகபட்சம் அஞ்சாறு படம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் திருப்பி எனக்கு என்ன அதில் ஒரு பேர் சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி டிவியில் பெரிய ஆங்கராக போயிடலாம். இப்போ இப்போ எனக்கு ஆங்கரிங் தான். நான் ஒரு ஹையில் இருக்கணும் அப்படின்னா அது ஆங்கராக இருக்கணும், தமிழ்நாட்டில் பெஸ்ட் ஆங்கர்ன்ற இடத்துக்கு போகணுன்றதான் என்னோட ஹை. ஆனால் சினிமாவை நான் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தேன் அன்னைக்கு நாள் வரலையும். அந்த நாள் நம்மளை அந்த பெரிய ஸ்க்ரீனில் பார்த்து நான் எதிர்பார்க்காத அளவு ஒரு பெரிய மேஜிக் அது மீசை முறுக்குடைய வெற்றி, அதுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ், அதுக்கப்புறம் நம்ம போகிற இடங்கள்ல நமக்கு கிடைச்ச வரவேற்புலாம் பார்க்கும்போது வேற லெவலில் நம்மளை அது மாற்றிருக்கு.
அது வந்து அதுக்கு முன்னாடி நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததுக்கும் சேர்த்து நம்மளோட டீமுக்கும் சேர்த்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு ஸ்டெப்பாக மீசைய முறுக்கு தான் இருந்துச்சு. இன்டர்நெட்டில் இருக்கவங்க சினிமாவுக்கு வரலாம், இன்டர்நெட்டில் இருக்கவங்க சினிமா எடுக்கலாம், அதை ஓட்டலாம், கலெக்ஷன் பார்க்கலாம். இத்தனை விஷயங்களையும் உடச்சி வெளியில் கொண்டு வந்தது மீசைய முறுக்கு.
டைட்டில் கண்டு மீசியம் இருக்கு.
ஸோ அதுக்கு அது உண்மையில அது ஒரு பெரிய டே நமக்கு. ஸோ என்னைய பார்த்தேங்கிற சந்தோஷத்தை விட ஒட்டுமொத்த இன்டர்நெட் உலகத்தில் இருக்க கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய கதவு ஓப்பன் ஆன சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
உண்மையான விஷயம். இப்போ நட்பே துணையில கூட நிறைய யூடியூபர்ஸை வந்துட்டு நடிக்க வச்சிருந்தாங்க. உண்மையாவே நல்ல விஷயம். அண்ட் நீங்களும் வந்து அருமையா நடிச்சிருந்தீங்க அதுல.
நன்றி.
எனக்கு எப்பவுமே உங்களோட ஹிப்ஹாப் தமிழோட காம்பினேஷன் எப்பவுமே வந்துட்டு ஹிட் காம்பினேஷன், அதை சொல்லவே வேணாம்.
எஸ், நிறைய தடவை பேர் கேட்டாங்க ஏன் சின்ன ரோல் நட்பே துணையில், அது த்ரூ அவுட் நீங்கள் மீசை முறுக்கில் வந்துட்டு ஏன் பண்ணீங்கன்னு.
ஆனா ஆழமா பதிஞ்சிருச்சு. இல்ல நானும் அதான் நினைச்சேன். நான் வந்து சாரா பண்ணாங்களா அந்த ரோலை நீங்க பண்ணுவீங்க, படம் ஃபுல்லா வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
ம் ம்
ஆனா செகண்ட் ஹாஃப் தான் நீங்க வந்தீங்க.
செகண்ட் ஹாஃப்ல தான் வந்தோம். அது ஒரு ஒரு இடம் தான் நமக்கான பெர்ஃபார்மிங் ஸ்கோப்பே.
ஆமா
ஆதி ப்ரோக்கும் இது தெரிஞ்சு தான் நமக்கு கொடுக்குறாரு.
ஆமா
அவரும் என்னைய நீங்கள் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக பொசிஷன் ஆகுங்க பிரதர், நீங்கள் ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக ஆக வேணாம் அப்படின்றது.
ஆமா ஆகக்கூடாது,
ரெண்டாவது ஆதி ப்ரோட்டருக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம், அவர் ஒரு செட்டை கண்டுபிடிக்கிறாரு, அந்த செட்டை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அவங்க கூட டிராவல் பண்ணா தனக்கு நல்லது அப்படின்னாலுமே கூட அதை தவிர்த்து அவர் இன்னொரு செட்டை கொண்டு வருவோம் அப்படின்னு அடுத்த படத்துல இன்னொரு செட்டை இன்ட்ரடியூஸ் பண்றாரு.
வாய்ப்புகள் கொடுக்குறாங்க.
இன்னொரு செட்டை அவர் வாய்ப்பு கொடுக்குறாருன்ற வார்த்தையை சொன்னா அவர் ஒத்துக்கவே மாட்டார் இந்த காலத்துலையும். அவர் அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னா ஒத்துக்குவார். ஸோ அப்படி அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அது இன்னும் கூட நிறைய பேரை உருவாக்குறது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம அடுத்த படத்துல நம்ம சின்ன ரோல் பண்ணாலும் அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸை அங்கே எருமசாணி விஜய் நிரப்புறப்ப பயங்கரமா கைத்தட்டு விழுவுது. சாரா அகைன் ப்ரூவ் பண்றாரு, சுட்டி அரவிந்த் அண்ணன், ராஜ்மோகன் அண்ணன், பிஜிலி ரமேஷ், இவங்க எல்லாரையும் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது நமக்கு அது காம்பன்சேட் ஆயிருது.
ஆமா, பிஜிலி ரமேஷ்.
நம்ம இல்லாட்டி இவங்க எல்லாரும் பயங்கரமா வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்ச வரையும் இப்போ பிஜிலி ரமேஷ் அண்ணாவே வந்துட்டு எல்லா படத்துலையும் இந்த மூடப்பா அப்படின்னு டைலாக் வச்சு மட்டும்தான் யூட்டிலைஸ் பண்ணாங்க. பட் இதுல பார்த்தீங்கன்னா நிறைய எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் கொடுத்து படத்துல அவங்க டேலண்ட் வந்து ரொம்பவே வெளில கொண்டு வந்தாங்க.
எஸ்
அந்த வகையில எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எஸ்
டேரக்டரும் கண்டிப்பா அதுல பாராட்டணும்.
கண்டிப்பா.
அண்ட் எஸ், இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னு சொல்ல சர்க்கஸ் தான். நைன்டிஸ்ல இருந்து டுவெண்ட்டீஸ்ல இதெல்லாம் மாறிடுச்சு. இதெல்லாம் இன்னும் இருந்துதான் நல்லா இருந்திருக்குமே நினைக்கிற விஷயங்கள் எதை சொல்லுவீங்கன்னா?
இப்போ மெஹந்தி சர்க்கஸ்ல ஒரு காதல் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காதலே இப்போ மாறிடுச்சு.
உண்மை
ஒரு காதல் இந்த படம் ஃபுல்லா இருக்கு. அதான் இசையும் காதலும் கலந்தது தான் இந்த படங்கிறது தான் இதனுடைய டேக் லைனு மெஹந்தி சர்க்கஸ்ல. அந்த காதல் இன்னைக்கு கம்மியாயிருச்சு, அந்த இசையினுடைய ரசிப்பு இன்னைக்கு கம்மியாயிருச்சு. ஆனா இன்னைக்கு கண்டிப்பா இதை சரவணன் சார் மட்டும் ஒத்துக்கவே மாட்டார், டேரக்டர் சார் மட்டும். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, இப்ப இருக்கவங்க வேற ஒரு விஷயத்தை ரசிக்கிறாங்க, வேற ஒரு காதலை அனுபவிக்கிறாங்க, நல்லதுதான். ஆனா இதை விட அது ரொம்ப நல்லா இருக்கும், அதையும் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுதான். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பேரியர் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே பேரியர் கிடையாது. அதெல்லாம் கடந்து வந்தாதான் அது சரியா இருக்கும்னு தான் வைக்கப்பட்டிருக்கு அந்த பேரியர்ஸ்.
கடந்து வந்தால்.
அதை உணர்த்துற படமா கூட mehandi circus இருக்கலாம் ஒரு ஜேர்னியா பார்க்கும்போது.
ஸோ உங்களோட காதல் கதை ஏதாவது mehandi circus மாதிரியான ஒரு காதல் கதை, லௌகீக வாழ்க்கை ஏதாவது?
இல்லை, எல்லாமே ஒரு தலை ராகம் தான்.
ஐயோ,
mehandi circus மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இதுக்கு மேலேயா?
இதுக்கு மேல எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அன்னைக்கே ஓகே சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா?
இல்லை இல்லை, இப்போ கூட சந்தோஷமா தான் ஃபீல் பண்ணுவாங்க, நல்லாவே இல்லை எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க.
நிஜமாவே உங்களுக்கு லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் கிடையாதா?
இல்லை, லவ் ஸ்டோரினா எல்லாமே One sided love story தான்.
One side தான். அதுல ஏதாவது ஃபன்னியான விஷயங்கள் ஏதாவது?
இல்லைன்னா இதே முரளி மாதிரி சொல்லாமையே இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் இருந்து ரெண்டு பேருமே சொல்லாமே வெளில வந்துடுறது. இந்த மாதிரி தான் நடந்திருக்கு.
ஏன் அவ்வளோ கஷ்டம்? சொல்லியிருக்கலாமே.
சொல்லலை விடுங்களேன்.
சந்தோஷமா இருந்துட்டு போறேங்கிறீங்களா? ஓகே, நான் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட இவ்வளோ பிஸி டைம்ல எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
ஒரு பிஸி டைமும் கிடையாது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு mehandi circus படத்தை தேட்டரில் வந்து பாருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் காஞ்சனாவையும் சேர்த்து லவ் பண்ணுவீங்க mehandi circus பார்த்தா, ஓகேவா?
ஓகே.
அதனால இந்த படத்தை கண்டிப்பாக குடும்பங்களோட இந்த கோடையில் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கான சரியான படமாக mehandi circus இருக்கும். பார்த்துட்டு நிறைய பேசுவோம். Thank you.